JAYAPLUS நேயர்களுக்கு வணக்கம். Achum Asalum நேரலை நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேயர்களே, இன்றைய நாளிதழில் வெளியான செய்திகள் குறித்து பார்க்க போகிறோம். இன்றைய செய்திகளை கூடுதலாக விவாதிப்பதற்காக அரங்கத்திற்கு வந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை வரவேற்போம். வணக்கம் சார். இன்று வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளில் முக்கிய செய்தின்னு பார்த்தோம்னா, மதுரை தொகுதி தேர்தல் தேதியை மாற்ற மறுப்பு தெரிவித்திருப்பது, அதைத் தொடர்ந்து தேர்தல் நேரம் இரண்டு மணி நேரம் நீட்டிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக ஒரு செய்தி, அதைத் தொடர்ந்து பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் பெண்ணின் பெயரை அரசாணையில் வெளியிட்டது மிகப்பெரிய தவறு என்று அரசியல் கட்சி தலைவர்கள் குற்றம் சாட்டியிருப்பது, அத்தோட மசூத் அசார் விவகாரம் சீனாவை தாண்டி வேறு நடவடிக்கை எடுப்பதற்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது என்கிற கேள்விக்குறியோடு சில செய்திகள், அத்தோடு பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தனித்து போட்டியிடப் போவதாக கமல்ஹாசன் அறிவித்திருக்கிறார் போன்ற செய்திகளை இன்று நம்ம பேச போகிறோம். முதல் செய்தியாக நம்ம என்ன பேச போகிறோம்னா, இப்போ பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனே எல்லாருக்கும் ஒரு பரபரப்பு தொற்றிக்கொண்டது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மதுரை விழா, கள்ளழகர் விழா என்றால் அனைவருக்கும் பொருந்தமானது. மதுரை மண் மட்டுமல்ல, தமிழகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, தமிழகத்திலிருந்து வெளியில் சென்றிருப்பவர்களும் அந்த திருவிழாவுக்கு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழா. அந்த தேதியில் தேர்தலும் வருகிறது. அதற்கு மறுப்பு தெரிவிக்க முடியாது, தேதியை மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய பார்வையில்?
ஆமாம், இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை அமர்வில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. நீதிபதிகள் கிருபாகரன், சுந்தர் அமர் முன்பு இந்த வழக்கு வந்திருக்கிறது. நம்முடைய தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா அவர்கள் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் தேதிகளை, நாடு முழுவதற்குமான தேர்தல் தேதிகளை அறிவிக்கும் பொழுது, ஏழு கட்டமாக நடக்கக்கூடிய தேர்தல் தேதிகள் அந்தந்த பகுதிகளில் உள்ள பிரத்யேகமான நிலைமைகளை கருத்தில் கொண்டுதான் முடிவு செய்யப்பட்டனன்னு சொன்னார். அதாவது திருவிழாக்கள், பண்டிகை காலங்கள், பள்ளிகளின் தேர்வு, இது எல்லாத்தையும் வச்சு தான் நாங்கள் முடிவு பண்ணோன்னார். அப்படி என்றால் பதினெட்டாம் தேதி சித்திரை திருவிழா இல்லையா மதுரையில், அதில் அன்று அன்று வந்து எப்படி வந்து அன்றைக்கு வந்து அந்த தேதியை தமிழகத்திற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியவில்லை. இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திருவிழாவால் இந்த பிரச்சனை இந்த தேதியில் வந்து நம்ம நினைக்க முடியாது. ரம்ஜான் மாதத்தை ஒட்டி வரக்கூடிய அந்த நோன்பு காலம் இருக்கு இல்லையா, அதில் வந்து தேர்தலை வந்து வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற மாநிலங்களில் சில தொகுதிகளை நடத்த போகிறாங்க. ஏன்னா அங்கெல்லாம் வந்து தேர்தல் வந்து உங்களுக்கு ஆறு கட்டமோ ஏழு கட்டமோ நடக்க இருக்குது. ஆகவே இந்த முறை வந்து எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் எத்தனையோ தேர்தல்களை பார்த்துருக்கேன், இது போன்ற பிரச்சனைகள் வந்ததே கிடையாது. அதாவது வந்து ஒரு பண்டிகை காலத்தில் மக்களுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், நடவடிக்கைகள் சம்பந்தப்பட்ட அந்த காலகட்டத்தில் ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்டது என்பது இதுதான் முதல் முறை. எப்படி இந்த இந்த தேதியை அவர்கள் தமிழகத்திற்கு தேர்ந்தெடுத்தார்கள் என்பது புரியவில்லை. இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு தடவை வந்து எலெக்ஷன் கமிஷன் நோட்டிஃபை பண்ணிட்டாங்க அசம்பிளி அண்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்குன்னா, எந்த நீதிமன்றங்களும் அதில் தலையிட முடியாது, ரொம்ப ரேரஸ்ட் ரேர் அப்படி தான் தலையிட முடியும். அதாவது அரிதினும் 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 அரிதாகத்தான் தலையிட முடியும்னு சுப்ரீம் கோர்ட் பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. இதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போ நம்முடைய நீதிபதிகள் வந்து நேற்று வந்து நீங்கள் ஏன் வந்து தேர்தலை தள்ளி வைக்கக்கூடாது, அடுத்த நாளைக்கு வைக்கக்கூடாதுன்றாங்க. முடியவே முடியாது அப்படின்றாங்க. அப்போ நீதி நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் கடமைக்கே நடத்தணும்னு தேர்தல் க இது இந்த தேர்தல் நடத்துறீங்க, நீங்கள் வந்து போலிங் பூத்தை திறந்து வச்சிங்கன்னா பூத்து திறந்துருக்கும், ஆனால் ஓட்டு போட யாரும் வரமாட்டாங்க அப்படின்றாங்க. இதையும் வந்து அவங்க எலெக்ஷன் கமிஷன் கண்டுக்கிறதா இல்லை, நிச்சயமாக தேர்தலை மாற்றவே முடியாதுன்னு, தேதியை மாற்ற முடியாதுன்னு உறுதியாக அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி என்றால் இரண்டு மணி நேரம் வந்து தேர்தலில் இந்த வாக்குக்கு போலிங் டைமிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஒரு சஜஷனை சொல்லியிருக்காங்க.
இல்லை, அந்த ரெண்டு மணி நேரங்கிறது அந்த தொகுதியில் மட்டுமா, இல்லை அந் இல்லை அருகில் உள்ள தொகுதிகளிலுமா?
அந்த தொகுதி அது மதுரை மதுரையில் மட்டும், நோ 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 மதுரை தொகுதிக்கு மட்டும்தான்.
ஆ
இப்போ அன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து பதினெட்டாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து ஒன்லி மதுரையில் தான் உங்களுக்கு ஃபெஸ்டிவல், மற்ற தொகுதிகளில் உங்களுக்கு இல்லை.
இல்லை, இப்போ அந்த தொகுதியில் செஞ்சால் உள்ளூர் மக்கள் போய் கொஞ்சம் ரெண்டு மணி நேரம் தாமதமாக போய் சென்று கூட வாக்களித்திடலாம்.
ம் வாக்களிக்கலாம்,
வெளியூர்லேருந்து ஒரு தூத்துக்குடியிலேருந்து, திருநெல்வேலியிலேருந்து, திருச்சியிலேருந்து சென்றிருந்த மக்கள் வந்து எப்படி வாக்களிக்க?
அது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க வந்து தேர்ந்தெடுக்கணும். அப்படின்னா அவங்க வந்து தே சித்திரை திருவிழா முக்கியமாக தேர்தல் முக்கியமான்றதை அவங்க தான் தேர்ந்தெடுக்கணும். அதுதான் இங்கே சிக்கலான விஷயம். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமான தேர்தலை தள்ளி வைக்கிறது, அதாவது தேதியை மாற்றி வைக்கணும். அதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கவனத்தில் வைக்கணும் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் இந்தியாவில் வந்து ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கக்கூடிய சில மாநிலங்களில் Tamilnadu ஒன்று, மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டம் மூணு கட்டம் நடக்கும் உங்களுக்கு. ஆகவே இந்த தேதியை தள்ளி வைக்கிறோன்னா அப்போ நீங்கள் சொன்னது போல் வந்து அது ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமா அந்த தேதியை வந்து அவங்க தள்ளி வைப்பாங்களான்ற ஒரு கேள்வி ஒன்று எழுது. ஆகவே இது என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. முதல்ல இந்த தேதி எதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பது விந்தையாக இருக்கிறது. இந்த விஷயங்களை கவனத்தில் கொண்டு தான் உங்களுக்கு வந்து போலிங் டேட்ஸை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க எப்பயுமே. பட் ஏன் இந்த முறை இது நடந்தது? அதுவும் சொல்கிறது போல் இதில் இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ பாதிரியார் நினைக்கிறேன், அவர்கள் அவர் வந்து பதினெட்டாம் தேதி ஈஸ்டர் சம்பந்தமான ஏதோ ஒரு திருவிழா அன்று வருது போல.
ம் ம்
ஆகவே அது அவங்களும் வந்து பதினெட்டாம் தேதியை தள்ளி வைங்கணும்னு கேட்குறாங்கன்றாங்க. அப்போ ஆச்சரியமாக இருக்குது, இந்த விஷயங்களை எல்லாம் தேர்தல் கமிஷன் ஏன் கவனத்தில் கொள்ள தவறியது டேட்ஸை ஃபிக்ஸ் பண்ணும்போது? அதனால தான் சொன்னேன், இது வந்து ஆல் இண்டியா லெவல்லே இது வந்து ரம்ஜான் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்குது. இதற்கு முன்பு இது போன்ற சிக்கல்கள் வந்து உங்களுக்கு வந்து வந்ததே கிடையாது.
இல்லை, அதே போல் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் பார்த்தோம்னா பல்வேறு கட்டங்களாக ஒரு சில மாநிலங்கள் நடக்குது.
ஆ
ஆனால் தமிழகத்தில் மட்டும் ஒரே கட்டமாக ஒரே தேர்தலை முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்கு என்ன ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இல்லை இல்லை அது வந்து நியாயமான கோரிக்கை தான். அது வந்து அதில் எந்த மாற்றம், அது வந்து சரியான நடவடிக்கை. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து கா காசுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது தமிழ்நாட்டில் தான் அதிகம் உங்களுக்கு. இது கடந்த பல ஆண்டுகளாக எனக்கு நன்றாக நினைவு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ராஜீவ்காந்தி பிரதமர், முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் கொல்லப்பட்ட பொழுது அப்போ தான் ரெண்டு கட்டமாக தேர்தல் நடந்தது. அதற்கு பிறகு தமிழகத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்பது, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ஆறு நாடாளுமன்ற தேர்தல்கள் மற்றும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சட்டமன்ற தேர்தல்களில் வந்து ஒரு கட்டமாக தான் நமக்கு தேர்தல் நடந்திருக்கு.
இப்போ உங்களுடைய பார்வையில் இந்தியாவிலே தமிழகத்தில் மட்டும்தான் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறீங்களா?
ம் தமிழ்நாட்டில் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா பணம் பணம் இந்த தேர்தலில் வந்து உங்களுக்கு பணம் வாங்கிட்டு வாக்களிப்பது என்பது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது, நம்பர் ஒன்று. இப்போ அந்த வரிசையில் வந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா இதெல்லாம் சேர்ந்துக்குச்சு. ஆனால் இதில் முன்னோடி மாநிலம் Tamilnadu தான் சொல்கிறாங்க. இதில் இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்து இந்த தேர்தல்களை ஒரே கட்டமாக நடத்துறதுல இருக்கக்கூடிய சிக்கல் வந்து உங்களுக்கு வந்து பணம் வாங்கிக்கிட்டு இவங்க போடுறதால அதை தடுக்கிறதுக்கு மட்டும்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நம்பர் டூ தான் ரீசன். நம்பர் ஒன் வந்து தீவிரவாத தாக்குதல்களால் வந்து தேர்தல் பணி பாதிக்கப்படுதுன்ற காரணத்தால தான் ரெண்டு கட்டம், மூணு கட்டம், நாலு கட்டம்னு உங்களுக்கு வந்து தேர்தல்கள் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் யூபி, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், பீகார் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்லலாம் நாலு கட்டம், அஞ்சு கட்டம், ஆறு கட்டம் நடக்குது. பத்து தொகுதிக்கு மேலே ஒரு நேரத்தில் தேர்தல் நடத்த மாட்டாங்க. இப்போ பீகார்லாம் நாற்பது தொகுதி இருக்குது அப்படின்னா முழு கவனத்தை, ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு போலீஸ் ஃபோர்ஸ் இருக்காது.
ஒரு முழு கவனத்தையும் அந்த பகுதியில் செலுத்தி மாறுறது.
ஸோ அந்த பிரச்சனை Tamilnadu ட்டில் கிடையாது. உங்களுக்கு Tamilnadu ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சவுத் இந்தியாவிலே அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது. Tamilnadu வந்து அந்த விஷயத்தில் வந்து யார் ஆட்சியில் இருந்தாலும் அந்த அதாவது வந்து வன்முறையால் வந்து தேர்தல் ப்ராசஸ் பாதிக்கப்படுறது என்பது Tamilnadu ட்டில் கிடையாது. நம்ம வந்து ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துறதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன் வந்து அது வந்து இந்த ரெண்டு ரீசன்ஸ் காம்பினேஷன். ஒன்று, நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது நமக்கு, அதனால் நீங்கள் வந்து ஸ்ட்ரெச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
தமிழகத்தில் அமைதியாக தேர்தல் நடக்கும்.
ரெண்டாவது வந்து இது ஏன் வலுப்பட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு இது வந்து இந்த ப்ராசஸ் வந்து ஸ்ட்ராங் ஆனதுக்கு காரணம் வந்து கேஷ் ஃபார் ஓட்ஸ் நமக்கு வந்தோடனே நீங்கள் ரெண்டு கட்டமாக நடத்துறீங்க. உதாரணத்துக்கு முப்பத்தொம்போது தொகுதியை வந்து நீங்கள் வந்து பத்தொம்போது தொகுதி இருபது தொகுதி நடத்துறீங்கன்னா அங்கே முடித்த பிறகு அங்கேருந்து அப்படியே இங்கே புலம்பெயர்ந்து வந்து இங்கே ப்ராசஸில் கெடுதல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக இதுவும் வந்து நம்ம வந்து ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணம். இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி
சரி, நல்லது. அடுத்த செய்தியை பார்க்கலாம். பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் பெண்ணின் பெயரை அரசாணையில் வெளியிடப்பட்டிருக்கு. அது அது வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பை மீறி செயல்பட்ட நடவடிக்கை அப்படிங்கிறத திரு ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆ
அரசியல் கட்சி தலைவர்களும் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ஆமாம், இது ஒரு முக்கியமான விஷயம். அதாவது வந்து நீங்கள் வந்து இது மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் வந்து குற்றப்பத் அதாவது வந்து மீடியாக்களுக்கு செய்திகள் சொல்லும்போது பாதிக்கப்பட்ட பெண்களோட பெயர்களை வந்து சொல்லக்கூடாதுன்னு வந்து பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. பட் அரசாங்கமே அதை செஞ்சது ஆச்சரியமாக இருக்குது. நேற்று இவங்க கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸில் வந்து அதை சிபிசிஐடிலேருந்து சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. அதை மென்ஷன் பண்ணும்போது வந்து அவங்க வந்து இந்த மாதிரி வந்து அந்த பெண்ணோட பேரை போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய தவறு. இது இது முதல் தடவை இல்லை. இதுக்கு முன்னால் அந்த கன்சர்ன் எஸ்பி இருக்கார் பாருங்க, பாண்டியராஜன், அவரோட பேட்டியில் அவரே வந்து பேரை சொல்லிட்டார்.
அவர் அறிவிச்சார்.
அதுக்கு அடுத்த நாள் அவர் மன்னிப்பு கேட்டார். சரி, இது வந்து இதெல்லாம் வந்து என்ன லட்சணத்தில் இந்த அரசாங்கம் செயல்படுதுன்றதை காட்டுது. சரி, அந்த எஸ்பியாவது வந்து சொன்னார், வாபஸ் வாங்கிட்டேன்னாரு, மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னாரு. அரசாங்கம் வந்து இப்போ ரிட்டர்ன் ஆர்டரில் கொடுத்த கவர்மெண்ட் ஆர்டருங்க இது. இதில் வந்து நீங்கள் எப்படி வந்து இது எப்படி மன்னிப்பது? இதை எனக்கு தெரிஞ்சு இது யார் பொறுப்போ அந்த அடையாளம் காணப்பட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு. அவர் இதற்கு பொறுப்பாக்கப்பட்டு எந்த அதிகாரி இந்த ப்ரெஸ் ரிலீஸை வந்து ஊடகங்களுக்கு கொடுத்தாரோ, செய்தி குறிப்பை ஊடகங்களுக்கு கொடுத்தாரோ, அவர் அடையாளம் காணப்பட்டு கண்டிப்பாக அவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்ன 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 கேட்டிங்கன்னா வந்து இந்த பிரச்சனை யாராவது வந்து கோர்ட்டுக்கோ அல்லது தேசிய மகளிர் ஆணையத்துக்கோ அல்லது மாநில மகளிர் ஆணையத்துக்கோ கொண்டு போனாங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் நடவடிக்கை எடுப்பதற்கு மாநில அரசுக்கு எதிராக உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கு ஒரு தடவை அந்த எஸ்பி அந்த பேரை சொன்னது தப்புன்னு அவரும் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவராவது வாய் வார்த்தையாக சொல்லிட்டு போயிட்டார். நீங்கள் ரிட்டர்ன் ஆர்டராக கொடுத்துருக்கீங்க, இது வந்து எப்படி நீங்கள் வந்து நியாயப்படுத்த முடியும்?
இல்லை, இதனுடைய பின்புலம் இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணை வந்து அந்த எஸ்பி பேர் குறிப்பிட்டதும் நீங்கள் அரசாங்கம் வெளியிடப்பட்டிருக்கிறதும் பார்த்தா அங்கே பாதிக்கப்பட்டது அந்த பகுதியில் வந்து ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டதாக ஒரு புள்ளி விவரம் வருது.
ம் ம் ம்
அப்படிங்கிறப்ப மற்ற பெண்கள் வெளியில் வந்து தைரியமாக சொல்லக்கூடாதுங்கிறத மறைமுகமாக அரசே அல்லது காவல்துறை அதிகாரியை தடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்படி இருந்ததுன்னா இதை விட கேவலமானது. எதனால இவங்க இந்த தப்பை செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியல. நீங்கள் சொல்லுவது போல் இது திட்டமிட்ட ஒன்றாக இருக்குமானால் அது கடுமையான தண்டனைக்குரியது. அது அதனால தான் நான் சொல்றேன், இதை பற்றி விசாரணைக்கு உத்தரவிடப்பட வேண்டும் என்று சொல்லுவதன் காரணம், இது வந்து ஒரு அலட்சிய போக்கால் மாநில அரசின் செய்தி குறிப்பு அந்த பெண்ணின் பெயரை தாங்கி வந்ததா, அல்லது நீங்கள் சொல்வது போல வந்து அந்த எஸ்பி பேசுறாரு, அடுத்த நாள் கவம் மன்னிப்பு கேட்குறாரு, அதுக்கடுத்த மூணாவது நாள் வந்து அரசாங்கம் வெளியிடக்கூடிய ப்ரெஸ் ரிலீஸில் வந்து அந்த பெண்ணோட பெயர் இடம்பெறுவது என்பது நன்கு திட்டமிடம் நன்கு திட்டமிடப்பட்ட ஒரு செயல்தானா? மற்ற பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து புகார் கொடுக்கக்கூடாது அப்படி என்பதற்காக இவங்க செஞ்சிருக்காங்கன்னா அது அது வந்து கடுமையான தண்டனைக்குரியது, கடுமையான நடவடிக்கைக்குரியது. அதனால தான் சொன்னேன், இதையே யாராவது கோர்ட்டு கொண்டு போனாங்கன்னா, உயர்நீதிமன்றத்துக்கோ அல்லது மகளிர் ஆணையத்துக்கோ கொண்டு போனால், National and State Women Commission எங்கே கொண்டு போனாலும் சிக்கல் பிரச்சனை வரும். ஒரு விஷயத்தை நம்ம மறந்துட வேணாம். இப்போ இன்றைக்கி அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர், அவர் அவருடைய பெயர் இதில் அடிப்படுது, அவருடைய இரண்டு மகன்கள் வந்து இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு பரவலாக நம்பப்படுது. அங்கே இருக்கக்கூடிய இந்த பார் நாகராஜன்றவர் வந்து இதில் வந்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பாரை வந்து நேற்று வந்து அடித்து உடைச்சிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஆளும் கட்சியின் முக்கியஸ்தர்களுக்கு இந்த படுபாதகமான கேவலமான செயலில், பொள்ளாச்சி அந்த பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் தொடர்பு இருப்பதாக பரவலாக நம்பப்படுகிறது. இந்த பின்புலத்தில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக வந்து இந்த பிரஸ் ரிலீஸ்ல வந்து இந்த பெண்ணின் பெயரை, பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை குறிப்பிட்டது என்பது இது வந்து ஒரு அலட்சிய போக்கின் காரணமாக நிகழ்ந்த தவறா அல்லது திட்டமிட்ட ஒரு செயலா என்பதை நிச்சயமாக கண்டறியப்பட வேண்டும். இதற்காகவும் நீதிமன்றத்தை யாராவது நாடினால் அதில் நல்லது இருக்கும், அல்லது மகளிர் ஆணையத்தையும் நாடலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆகவே இது வந்து ஒரு நாம் ஒதுக்கி தள்ள முடியாத ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ பாலியல் குற்றச்சாட்டு காட்சிகள் கூட தொலைக்காட்சிகளுக்கு வரும்பொழுது அந்த முகத்தை வந்து மறைச்சிட்டு தான் வெளியிடுறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்
அப்படி வந்து ஊடகத்துக்கு தெரிஞ்சிருக்கு, காவல்துறைக்கும் தெரிஞ்சிருக்கணும், பொதுமக்களுக்கும் தெரியும், அரசுக்கு தெரியாமல் போயிடுச்சா என்ன?
ஆ ஆமாம் ம் அதுதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சி இந்த தவறு என்பது சி அந்த எஸ்பியை கூட நீங்கள் வந்து மன்னிச்சிடலாம், அவர் ஏதோ வாய் தவறி சொல்லிட்டாருன்னு. பட் இந்த அரசாங்கம் கொடுத்த இந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல இந்த பெயர் வந்ததற்கு யார் பொறுப்பு? யாராவது இதுக்கு பொறுப்பு ஏற்க வேண்டும். அதான் சொல்கிறேன், ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணப்படணும் இதுக்கு. இதற்கே ஒரு தனி விசாரணை தனி விசாரணைக்கு உத்தரவிடப்பட வேண்டும் தான் நான் நினைக்கிறேன். நான் கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இதுவும் மறைமுக ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது அப்படித்தானா என்பதை ஊர்ஜிதப்படுத்துவதற்காகவும் விசாரணை நடத்த விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் தான் நான் நினைக்கிறேன்.
சமூக ஊடகங்கள் இது தொடர்பான காட்சிகள் நிறைய வெளியாகிட்டு இருக்கு.
ம்
ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் சட்ட ரீதியான வழக்கு அவர்கள் மீது முறையாக பதிவு செய்யப்பட்டிருக்கா அந்த நாலு பேர் மேலே?
இல்லை, அவங்க மேலே நாலு பேர் மேலே சட்ட ரீதியாக வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. குண்டாஸ் குண்டர் சட்டத்தில் போட்டிருக்காங்க.
இப்போ பதிவு செஞ்சுருக்காங்க. ம் ம்
ஆமாம்மா, ப பதிவு பண்ணியிருக்காங்க. குண்டர் சட்டத்தில் உங்களுக்கு வந்து அவங்கள ஓராண்டு உள்ளே போட்டது காரணமே வந்து உடனடியாக பிணையில் ஜாமீனில் வர முடியாது என்பதுதான். அதில் வந்து ஒரு முக்கியமான கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சட்டப்பிரிவு வந்து என்ன பார்த்தீங்கன்னா செயின் அறுத்த கேஸை போட்டிருக்காங்க. அது ஒன்றுத்துக்கு தான் வந்து பத்தாண்டு சிறைன்றாங்க. மற்ற சட்டப்பிரிவுகளில் ஏதோ இரண்டு ஆண்டுகள் அல்லது மூன்று ஆண்டுகள் தான் சட்டப்பிரிவுகள் போட்டிருக்கின்றாங்க. இப்போ இதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து வழக்கு வந்து இப்போ சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. ஆகவே நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து வரும் கா வரும் நாட்களில் வந்து உங்களுக்கு வந்து சிபிஐ அந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட பிறகு இந்த சட்டங்கள் இந்த சட்டப்பிரிவுகள் வந்து மாற்றப்படலாம். யாராவது வந்து புகார் கொடுக்க முன் வந்தாங்கன்னா அவங்களுடைய see இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து புகார் கொடுக்க வரும் பெண்களின் அந்த ஐடென்டிட்டி, அவர்களுடைய அடையாளம் வந்து காக்கப்பட வேண்டும். அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த கேமரா, இந்த ப்ரொசீடிங்ஸ் கூட வந்து உங்களுக்கு விசாரணை கூட வந்து இன் கேமரா தான் நடக்கும் அப்படின்வாங்க. ஆகவே இந்த ஆஸ் ஆஃப் நோ வந்து அவங்க வந்து கரெக்டாக, அதாவது வந்து அவங்கள முதல்ல பண்ணது வந்து அவங்க குண்டர் சட்டத்தில் அவங்கள வந்து சிறை வைத்தது என்பது உடனடியாக நீங்கள் வந்து குறைஞ்சது மூணு மாதமாக பெயிலில் வர முடியாது. அதை அஷூர் பண்ணியிருக்காங்க. பட் அது வந்து போதாது. இப்போ சிபிஐக்கு வழக்கு போயிருக்கிறதால வந்து வரும் நாட்களில் வேறு செக்ஷன்ஸில் அவங்க மேலே வழக்குகள் பதியப்படலாம் தான் நான் நினைக்கிறேன். நான்
இல்லை, செய்தி கேள்விப்படுறதும் செயின் பறிப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்காங்க?
இல்லை, உண்மையிலே செயின் பறிக்கப்பட்டிருக்கு. அதுதான் இப்போ அந்த பிரச்சனை எப்படி வெளியில் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட ஒரு பெண், அவருடைய வீடியோ கூட வந்து கொடூரமானது.
இப்போ வழிப்பறி திருட்டுலையும் அவங்க ஈடுபட்டிருக்காங்களா?
அந்த செயினையும் பறிச்சிருக்கானுங்க. அந்த செயினை பறிக்கும் பொழுது தான் விஷயம் வெளியில் வெடிச்சு வருது. அந்த செயினை பறிக்கும்பொழுது அந்த பெண்ணை சம்மந்தப்பட்ட அந்த குடும்பத்தின அந்த பெண்ணை வந்து அடிக்கிறாங்க. அப்போ தான் இவ்வளோ விஷயமும் வெளியில் வருது. ஸோ அந்த செயின் பறிப்பு இல்லைன்னா இந்த விஷயம் வந்து வெளியில் வந்திருக்குமான்றதே சந்தேகமாக இருக்குது. அதனால தான் இவங்க முதல்ல அந்த கேஸை போடும் பொழுது இந்த செயின் பறிப்பு கேஸையும் சேர்த்து ரெண்டு நாள் பொறுத்து போட்டாங்க. ஏன்னா அந்த ஒன்றுத்துக்கு தான் வந்து உங்களுக்கு வந்து பத்தாண்டுகள் சிறை தண்டனை இருக்குது. ஒன்று மறந்துடாதீங்க, கசாப் வந்து மும்பை தாக்குதல் நடத்தும்போது எல்லா கேஸையும் போட்டாங்க. அதில் ஒரு கேஸ் வந்து ஒரு டிக்கெட்டு வாங்காமல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கினாருன்றது. ஆகவே அப்படி தான் போலீஸ் வந்து ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. எனவே இது வந்து இப்போதைக்கு சிபிசிஐடி வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டு விட்டது. சிபிஐ வந்து எப்போ இந்த வழக்கு விசாரணை எடுப்பாங்கன்னு தெரியல. வழக்கமாக இது போன்று மாநில அரசே ஒரு அரசாணை மூலம் சிபிஐக்கு ஒரு வழக்கை மாற்றுனா குறைந்தது ஒரு மாத காலமாக அது ஆகும். பட் இந்த வழக்கில் சீக்கிரமாக மாற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை நான் பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
நல்லது. நம்ம பார்க்க போகிற அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, அம்மாவின் இடத்தில் பியூஷ் கோயலை வைத்து அழகு பார்த்த ஓபிஎஸ் இபிஎஸ். என்ன அப்படின்னா, அதிமுக அலுவலகத்தில் நடுநாயகமாக பியூஷ் கோயலை உட்கார வைத்து பேசியதால் தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடைந்திருக்கிறதாக ஒரு செய்தி.
ஆமாம், இது
அஇஅதிமுக தலைமை அலுவலகத்தில் அம்மா உட்கார்ந்து கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியிட்ட அந்த பகிரங்கமான மேடையில் பியூஷ் கோயலை உட்கார வைத்து அழகு பார்த்துருக்கிறாங்க ஓபிஎஸ் இபிஎஸும். உங்களுடைய பார்வையில்
இது முதல் தடவை நடக்கலைங்க, இது மூணாவது தடவை. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா நடுநாயகமாக பிஜேபி தலைவர்கள் அமர்வது என்பது. பியூஷ் கோயல் நேற்று அதிமுக தலைமை கழகத்தில் நடுநாயகமாக அமர்ந்திருக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் உட்கார்ந்த இடத்துல அவர் உட்கார்ந்திருக்காரு. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அமர்ந்திருக்காங்க. அருவருப்பாக இருந்தது. இவ்வளோ பெரிய கட்சி, எவ்வளோ பெரிய தலைவர் அந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இதற்கு முன்னால் நடந்தது அந்த சென்னையில் ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் அவங்க அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து அஃப்கோர்ஸ் அப்போ அது வந்து ஒரு ஹோட்டலு. பியூஷ் கோயல் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் ரெண்டு சைடும் ஒரு பத்து பத்து பேர் உட்காந்துருக்காங்க. அதில் முதல்ல ஓபிஎஸ் உட்காந்து, இவர் முதலமைச்சர் எடப்பாடி உட்காந்துருக்காரு, இந்த பக்கம் ஓபிஎஸ் உட்காந்துருக்காரு. இது இதே மாதிரி மதுரை ஏர்போர்ட்டில் வந்து அமித்ஷா, பிஜேபி தலைவர் அமித்ஷா வந்து உட்காந்துருக்காரு. அவருக்கு லெஃப்ட் சைடில் பிஜேபி லீடர்ஸ் ஆறு பேர் என்னமோ உட்காந்துருக்காங்க. ரைட் சைடில் அப்படியே பம்மிக்குன்னு ஓபிஎஸ் உட்காந்துருக்காரு. அவர் பின்னால் அதிமுககாரங்களாம் நிற்கிறாங்க கை கட்டி. ஆகவே இது மூன்றாவது முறை. இது இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அருவருப்பாக இருக்குது. என்ன இவங்க அதிமுக வந்து இப்போ யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? அம்மா வழி வந்தவர்கள்னு சொல்கிறவங்க வந்து என்ன லட்சணத்தில் வந்து கட்சியையும் ஆட்சியையும் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்றதுக்கு நீங்கள் சொன்ன இந்த நேற்றைய சம்பவம் வந்து கட்டியம் கூறிக்கொண்டிருக்கிறது. மறுபடியும் பதிவு செய்கிறேன், இது முதல் முறை அல்ல, மூன்றாவது முறை. இன்னும் தேர்தலுக்கு ஒரு மாதம் இருக்குது. இது போன்ற காட்சிகள் இன்னும் நல்லா அரங்கேறும். கட்சி வந்து இன்றைக்கி என்ன லட்சணத்தில் இருக்குது, எவ்வளோ பெரிய கட்சி இன்றைக்கி எப்படிப்பட்ட ஒரு கண்டிஷனில் இருக்குன்றதை அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் பார்த்து புரிந்து கொள்ளட்டும். நீங்கள் வந்து பிரச்சாரம்லாம் கூட செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து மைக்கை பிடிச்சி பேச வேணாம், தொண்டர் கீழே பேச வேணாம், கை வலிக்க எழுத வேணாம். இவங்க கா இவங்க காட்டக்கூடிய விஷுவல்ஸ் இருக்கு இல்லையா, அதிமுக தலைவர்கள் காட்டக்கூடிய அந்த அவங்களுடைய கட்சி அலுவலகங்கள்லையும் பிரச்சாரங்கள்லையும் அவங்க எப்படி யாருக்கு அடிபணிந்து இன்று அடிமையாக கிடக்கிறார்கள், இது யாருடைய பினாமி அரசு என்பதை அவர்களே வந்து வெளிச்சம் போட்டு காட்டி கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஒன்றும் இதுக்கு பரிமேலழகர் பொ பழி பொழிப்புரையெல்லாம் எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. இது ரொம்ப அருவருப்பாக இருக்குது. சுய மரியாதை உள்ள எந்த ஒரு கட்சியும் இதை செய்யாது. அதுவும் இவ்வளோ பெரிய கட்சி, கடந்த முறை முப்பத்தேழு இடங்களை வென்ற ஒரு கட்சி, மாநிலத்தில் அதிகமாக வாக்குகளை வைத்திருப்பதாக சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சி இந்த காரியத்தை செய்துன்னா, அப்போ இவர்கள் வந்து இவர்கள் வந்து எந்த மாதிரியாக இந்த கட்சியை இவ்வளோ பெரிய ஒரு இயக்கத்தை கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ளட்டும். இதுக்கு மேலே நம்ம பேசுறது கூட ஒன்றும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்னது அந்த விஷுவல்ஸை பார்த்தாலே நமக்கு புரியுது, இது யார் யார் சொல்லி இவங்க இன்னைக்கு வந்து கட்சியையும் ஆட்சியையும் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்றது.
ஒரே ஒரு செய்தி இல்லை, ஒரு நடுநிலையாளராக ஒரு பத்திரிகையாளராக உங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, உண்மையான அதிமுக தொண்டர்களின் எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கொதிச்சிருப்பாங்க. சி இப்போ நடுநிலையாளர்கள் பத்திரிகையாளர்ன்றீங்க, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும். இந்த விஷயத்தில் இந்த கட்சி ஆதரிப்பாங்க, அந்த விஷயத்தில் அந்த கட்சி ஆதரிப்பாங்க, எதிர்ப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் போய் நம்ம ஒரு கட்சி ஆதரிக்க முடியாது, எதிர்க்க முடியாது. ஆனால் ஒரு சாதாரணமாக நீங்கள் சொ திருவாளர் பொதுஜனமாக கூட நீங்கள் வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து பத்திரிகையாளர்களாக கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. திருவாளர் பொதுஜனம்னு பார்த்தீங்கன்னா அவங்களை பார்க்கும்போதே இது வந்து அருவருப்பாக இருக்கும். சரி வந்து அதுதான் நான் மறுபடியும் நான் சொல்கிறேன், இது மூணாவது தடவை, இன்னும் பல தடவை இது அரங்கேற போகுதுங்க. எலெக்ஷன் வரைக்கும், பதினெட்டாம் தேதி எலெக்ஷன், அது வரைக்கும் பாருங்கள் என்ன இல்லை எல்லா கூத்தும் நடக்க போகுது. ஏன்னா இவங்க தெளிவாக தெரியுதுங்க, இவங்க கொண்டு போய் அடகு வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு ஒரு மந்திரி பேசினார், அம்மா போன பிறகு மோடி தான் டேடின்னு, வெக்கமா இல்லையா அவங்களுக்கு இப்படிலாம் பேசுறது, கூசுலியா உடம்பு? இது எப்படி இதெல்லாம் நீங்கள் நியாயப்படுத்து? நான் என்ன சொல்ல, நீங்கள் செய்யுங்க, என்ன வேணால் செய்யுங்க, இந்த அம்மா வழி வந்த ஆட்சின்னு சொல்கிறீங்கல்ல, அதை மட்டும் செய்யாதீங்க, அதை நிறுத்திக்கோங்க இனிமேல். குறைஞ்சபட்சம் அந்த அந்த நாணயத்தையாவது நீங்கள் கடைப்பிடிங்க. அது ஒன்று தான் நம்ம கேட்க முடியும், அதுக்கு மேலே நம்ம என்ன சார்? அந்த தொண்டர்களும் அந்த கட்சி கட்சிக்காக வாக்களிப்பவர்களும் அதை முடிவு செய்ய வேண்டிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இது ரொம்ப பேசுறது கூட இதில் எதுவும் இல்லை சார். நீங்கள் வந்து அந்த விஷுவல்ஸை மட்டும் பார்த்தா, அவங்களே கொடுக்குற விஷுவல்ஸ் அதை பார்த்தாலே தெரியும் என்ன நடக்குது தமிழ்நாட்டில்ன்றது.
நல்லது, அடுத்த செய்தியை பார்க்கலாம். மசூத் அசார் விவகாரம் சீனாவை தாண்டி வேறு நடவடிக்கையை தான் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் மசூத் அசார் மீது உலக அரங்கில் ஒரு சர்வதேச பயங்கரவாதி அப்படிங்கிற ஒருத்தை கொண்டு வரும்போது தடுப்பது சீனாவாக இருக்குது. நான்காவது முறையாக தடுக்கப்பட்டிருக்கு. இப்போ சீனாவை கடந்து வேறு ஏதேனும் நடவடிக்கைகளில் ஐநாவை அறிவிக்க வைப்பதற்கான வாய்ப்பை இந்தியா ஏற்படுத்த முடியுமா?
இல்லை, இதில் சீனாவோட செயல்பாட்டில் வந்து ஒரு சிக்கல் இருக்குது. அதாவது சீனா வந்து மசூத் அசார் விஷயத்தில் வந்து அவர் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது என்ற பொருள்பட பலரும் கருதுகிறார்கள். ஆக்சுவலாக உண்மை அது கிடையாது. உங்களுக்கு சீனாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, சீனா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொருளாதார ஒப்பந்தம் சிப்பக்குன்றாங்க, சைனீஸ் பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார்னு ஒன்று இருக்குது. ஆண்டுக்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வர்த்தகம் நடைபெறக்கூடிய ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின்படி சீனாவோ சீனாவிலிருந்து அந்த பாதை போகக்கூடிய பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்த பக்கம் வந்து பழைய சோவியத் யூனியனோட அந்த நாடுகள் அது வரைக்கும் கூட வந்து அந்த பாதை போகுது. அந்த பகுதிகளில் வந்து பாகிஸ்தானை கடந்து போகக்கூடிய அந்த பகுதிகளில் வந்து இந்த ஜெய்ஷ் முகமது, இந்த மசூத் அசாரோட அந்த தீவிரவாத அமைப்பு வந்து வலுவாக இருக்குது. மசூத் அசாரை வந்து தீவிரவாதிகளாக நம்ம சித்தரித்து, அதாவது வந்து அந்த ஐநா தீர்மானத்துக்கு அங்கீகாரம் கொடுத்தோம்னா இந்த ட்ரேட் ரூட்டில் வந்து அவங்க தீவிரவாத தாக்குதல் நடந்தனா நடத்தினாங்கன்னா பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் லாஸ் ஆகுன்ற ஒரு ப்ராக்டிக்கல் ஃபியர் வந்து சீனாவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து இந்த அவரை வந்து ஒரு யுனைடெட் நேஷன்ஸ் வந்து தீவிரவாதியை அறிவிப்பதற்காக சீனா தயங்குவதற்கான காரணம். நீங்கள் அதை சீனா தயங்கினாலும் சீனாவின் ஒத்துழைப்பு இல்லாமலே கூட உங்களால் இதை செயல்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. அதுதான் இப்போ நீங்கள் சொன்னது போல் வேறு வழிகள் அதற்காக தான் ஆராயப்படுது. ஏன்னா தீவிரவாதத்தால் சீனாவே பாதிக்கப்பட்டிருக்கு. சீனாவில் உள்ள சில பிராந்தியங்களில் தொடர்ச்சியாக வந்து நடந்த தாக்குதல்களை இப்போ இல்லை, நான் சொல்லுது ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சில நூறு பேர் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பிறகு இரும்பு கரம் கொண்டு அது ஒடுக்கப்பட்டது. ஆகவே இந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இது வந்து இந்த மசூத் அசார் விஷயத்தில் சீனாவோட அந்த ரோல்ன்றது ரொம்ப சிக்கலான ரோல். பல பலரும் நினைப்பது போல வந்து அது தீவிரவாதத்திற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு அல்ல. ஏன்னா இன்றைக்கு வந்து சீனா வந்து தீவிரவாதத்தை எந்த தேசத்திலையும் சீனாவால் ஆதரிக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சீனாவில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்கள் வந்து அதற்கான சந்தை என்பது உலகின் பல நாடுகளிலும் இன்றைக்கு இருக்கிறது. அந்த சந்தை பாதிக்கப்பட்டதுன்னா அங்கே இருக்கக்கூடிய சீன பொருளாதாரம் மிக கடுமையாக பாதிக்கப்படும். அதன் காரணமாக அவங்களால வந்து எந்த நாட்டிலுமே வந்து தீவிரவாதங்களை தீவிரவாதத்தை வந்து அவங்களால வந்து ஆதரிக்க முடியாது. இதுதான் நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்.
இல்லை, அதே கேள்விதான் அதே கேள்விதான் வியாபாரம் பாதிக்குது அப்படின்னா அந்த வியாபாரத்துக்காக தீவிரவாதத்தை கூட ஆதரிக்கிறதுக்கு சைனா தயாராக இருக்குங்கிறீங்களா?
கிடையாது. நான் சொல்கிறது நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து அவங்க ஏன் வந்து இந்த விஷயத்தில் தயங்குறாங்கன்னா, நான் சொன்ன அந்த சிப்பக்குன்னு அந்த சொன்னேன் இல்லைங்களா, அந்த அந்த ஒரு ஒப்பந்தம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சீன பொருளாதாரத்திற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தம். அது பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தக்கூடிய நன்மைகளை விட சீனாவுக்கு அது ஏற்படுத்தக்கூடிய நன்மைகள் அதிகம். புதிது புதிதாக மார்க்கெட்ஸை தேடி சீனா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா வந்து பல நாடுகள், ஆப்பிரிக்காவில் ஆப்பிரிக்க கண்டத்தில் பல நாடுகள் இருக்குது. அங்கே வந்து சீனாவோட முதலீடுகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த மாதிரி அவங்க வந்து பல நாடுகளுக்கு வந்து அவங்களுடைய வர்த்தகத்தை வி விஸ்தரிச்சாதான் சீன மக்களுக்கு முதல்ல அவங்க வந்து சோறே போட முடியும், வேலை வாய்ப்புகள் உருவாக்க முடியும். ஆகவே சீன பொருளாதாரம் வந்து இன்னைக்கு வந்து புதிய புதிய சந்தைகளை தேடி போவதில் தான் வந்து அவன் சீனான்ற நாடே வந்து உங்களுக்கு இருக்க முடியுன்ற சூழல் வந்துடுச்சு. ஸோ மசூத் அசார் விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை சிக்கல் இது. ஆனால் நீங்கள் சொன்னது போல வந்து இது சீனா ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் மசூத் அசாரை வந்து உங்களுக்கு வந்து ப்ரொஸ்கிரைப் பண்ணுறதுன்னுவாங்க, அவரை தீவிரவாதி அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ம்
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்கணும். அதாவது வந்து சீனாவுடன் மோடியுடைய ஒரு உறவு என்பது ரொம்ப வலுவானது. பாகிஸ்தான் கிட்ட அவருக்கு இருக்கக்கூடிய உரசல் வந்து சீனாவோட மோடி கிட்ட கிடையாது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, மோடி அவர்கள் பன்னிரெண்டு ஆண்டுகள் குஜராத் முதலமைச்சராக இருக்கும் பொழுது எனக்கு தெரிந்து மூன்று முறையே என்னவோ சீனாவுக்கு போயிட்டு வந்தார். சீனாவோட சென்ட்ரல் ஹால்னுவாங்க, அந்த இடத்துல வந்து உலக தலைவர்கள் வந்தால் தான் வரவேற்பு கொடுப்பாங்க. அங்கேயே மோடிக்கு ஒரு முதலமைச்சராக இருக்கும் பொழுதே வரவேற்பெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. மோடி அவர்கள் பிரதமராக ஆன பிறகும் சீனாவுடனான மோடியின் உறவு என்பது பாராட்டுக்குரிய ஒன்றாகத்தான் இதுவரையில் இருந்திருக்கிறது. இந்த டொக்லஹோம் பிரச்சனையில கூட மோடி அவர்கள் சொன்ன ஒரு கருத்து வந்து ஒரு குண்டு கூட சுடாமல் நாம் அமைதியை காப்பாற்றியிருக்கிறோம்ன்றார். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, சீனாவுடன் மோடியுடன் இருக்கக்கூடிய உறவின் காரணமாக மோடியால் வந்து சீனாவை கன்வின்ஸ் பண்ணி, வலியுறுத்தி கூட இல்லை, கன்வின்ஸ் பண்ணி மசூத் அசார் விஷயத்தில் அவரை வந்து நீங்கள் தீவிரவாதியை அறிவிக்க செய்ய முடியும்.
வைக்க முடியும் நம்பிக்கை இருக்கு.
ஏன் வந்து மோடி வந்து அதை செய்யாமல் இருக்காருன்னு ராகுல் காந்தி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி அது.
ம்
ஆகவே இந்த பிரச்சனையில வந்து நான் மறுபடியும் வலியுறுத்துறேன், மசூத் அசார் விஷயத்தில் சீனாவின் செயல்பாடு என்பது தீவிரவாதத்தை ஆதரிப்பது கிடையாது.
ஆதரிக்கிறது இல்லை.
நடைமுறையில் அதில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் தான் காரணம். இன்னொன்றையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சீனா ஒப்புக்கொண்டாலும் கொள்ளாவிட்டாலும் மசூத் அசார் விரைவில் தீவிரவாதியாகத்தான் அறிவிக்கப்படுவார். ஒரு கட்டத்தில் சீனாவே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வரும். ஏன்னா இன்றைய சர்வதேச சூழலில் வந்து நீங்கள் எல்லா பிரச்சனைகளையும் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டாக பார்க்க முடியாது.
சரி, அடுத்த செய்தியை பார்க்கலாம்.
அது ஒரு இடியாப்ப சிக்கலான ஒரு விஷயம். அதுதான் விஷயம்.
சரி, அடுத்த செய்தியை பார்க்கலாம். பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சி தனித்து போட்டியிடப் போவதாக ஒரு செய்தி.
ஆ நானும் பார்த்தேன். முதல் முறையாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய நடிகர் கமலஹாசன் அவர்கள் வந்து முதல்ல பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் கண்டெஸ்ட் பண்ணுனார். இப்போ வந்து எயிட்டீன் அசம்பிளி கான்ஸ்டியூன்ஸும் வந்திருக்கிறதுனால அவர் வந்து பதினெட்டு அசம்பிளி தொகுதியிலையும் நாங்கள் கண்டெஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்கிறாரு. விருப்ப மனுக்களை தாக்கல் பண்ணலாம். கோயம்புத்தூரில் கொடிசியா மைதானத்தில் வந்து நாங்கள் வந்து அந்த விழா நடக்க, இந்த நிகழ்ச்சி நடக்க போகுதுன்றாரு.
வளாகத்தில்
அவர் வந்து முதல் தடவையாக தேர்தல்களை சந்திக்கிறார். பெரிய அளவில் அவர் வந்து யாருடைய கூட்டணி சேருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. யாரும் அவரை சேர்த்துக்கல. ஆகவே அவர் என்ன பண்ண போறார் என்று அவரை சேர்த்துக்கலன்னு தான் நான் கேள்விப்படுறேன்.
இவர் சேரலையா சேர்த்துக்கலையா?
நான் எனக்கு கிடைத்த வரையில் வந்து அவர் அவர் சேர்த்து சேர்த்து கொள்ளப்படவில்லைன்னு தான் எனக்கு தோணுது. இன்னொரு விஷயம் வந்து அவர் வந்து இன்றைக்கு என்னதான் அவர் வந்து சிறிய கட்சியாக இருந்தாலும் அவர் கட்சின்னு நடத்திட்டு இருக்கார். இது நடத்துறதுக்கான பணம் அவருக்கு எங்கேருந்து வருதுன்றது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி.
சரி,
அது தேர்தல் முடிந்தவுடன் அதற்கு விடை கிடைக்கலாம்.
ம் இல்லை, இந்த பதினெட்டு தொகுதி இடைத்தேர்தலில் நிற்க போகிறாரு, அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
அது வந்து வெற்றி வாய்ப்பெல்லாம் ரொம்ப அது நினைத்து பார்க்க முடியாது. ஆனால் அவர் உடைக்கிற ஓட்டால் யாருக்கு லாபம் வரப்போகுது, யார் ஓட்டை அவர் உடைக்க போறாரு, யாருடைய வெற்றி வாய்ப்பு ஒரு யாருடைய வெற்றியை அவர் பாதிக்க இது யாருடைய வெற்றியில் அவர் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார் என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு கேள்வி நான் நினைக்கிறேன். மற்றபடி அவர் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப குறைவு.
இல்லை, அப்படி ஒரு அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த ஓராண்டு காலத்தில் அவருடைய கட்சி வளர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது அதுதான், அது ஒதுக்கி தள்ள முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நோட்டாக்கு ஓட்டு போடுபவர்கள் எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கிறது. அதனால் வந்து அதில் இருக்கவங்க வந்து உங்களுக்கு வந்து இப்போ இந்த தடவை எங்கே போடுவாங்கன்னு தெரியாது. நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து கமல்ஹாசனால பெரிய பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. பட் கண்டிப்பாக அசம்பிளி எலெக்ஷனில் பண்ணலாம். கடந்த தேர்தல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஓட்டு, நூறு ஓட்டு, இரநூறு ஓட்டுலாம் தோற்றுருக்காங்க. ஓகே, அசம்பிளி கான்ஸ் அசம்பிளி எலெக்ஷன்ஸில் வந்து எப்பயுமே வந்து கமலஹாசன் மாதிரி இருக்கக்கூடிய திரைத்துறை சார்ந்தவர்கள் நியூ பிளேயர்ஸ் வாங்க, ஒரு தேர்தலில் காணாமல் போயிடுவாங்க. அவருடைய பாதிப்பு என்பதை நீங்கள் வந்து ஒதுக்கி தள்ள முடியாது.
மக்கள் நீதி மையத்தை நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்கிறீங்களா? ரெண்டு பெரிய பெரிய கூட்டணி அமைத்திருக்கிற அமைப்புகள்.
இல்லை இல்லை அந்த மாதிரியெல்லாம் நான் சொல்ல இல்லை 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 நான் சொல்கிறத நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லைன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து கமலஹாசன் அவர்களால் நாடாளுமன்ற தேர்தலில், மக்களவைத் தேர்தலில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. வெற்றி தோல்வியை அவரால் கண்டிப்பாக தீர்மானிக்க முடியாது. ஆனால் அசம்பிளி கான்ஸ்டுவன்சிஸில் சில தொகுதிகளில் அவர் உடைக்கக்கூடிய வாக்குகளால் சில தொகுதிகளில் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு கட்சிக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டால் அதில் ஆச்சரியம் இல்லை. அதில் நாம் உறுதியாக சொல்ல முடியாது. பட் ஒதுக்கி தள்ளிட முடியாது. ஒரு ரிஸ்க் தான் அது ஆக்சுவலாக. அதனால தான் அசம்பிளியில் வந்து சின்ன சின்ன கட்சிகளை கூட பெரிய கட்சிகள் சேர்த்துக் கொள்வதற்கான காரணம் இந்த அப்போ சொன்ன பாருங்க, ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டில் தோக்கிறதுலாம் அதனால் தடுத்து அதனால் வந்து தடுக்கப்படும். அந்த அந்த அர்த்தத்தில் தான் நான் அதை பாதிப்பு என்று சொல்லுகிறேன்.
நல்லது, நிகழ்ச்சி வந்து கலந்துக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக பரிமாறிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நேயர்களே, இன்றைய நாளிதழில் வெளியான செய்திகள் குறித்து பார்த்தோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.